ஹாய் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு துவையல் ரெசிபி தாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூ வச்சு எப்படி வந்து ஒரு துவையல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சீசனல் ரெசிபினே சொல்லலாங்க. ஏன்னா வந்துட்டு இந்த சம்மர் சீசனில் தான் வந்துட்டு நமக்கு வந்து வேப்பம்பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஏன்னா வந்துட்டு இந்த சம்மரில் தான் இலைகள்லாம் இந்த வேப்ப மரம் வந்து இலையெல்லாம் உந்துட்டு மறுபடியும் புதுசாக துளிர் விட்டு பூ பூக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த டைமில் தான் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூ கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த வேப்பம்பூவில் தான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு துவையல் வந்து நம்ம பண்ண போகிறோங்க. இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சூடான சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ரொம்பவே வந்து ஒரு ஹெல்த்தியும் கூட. இப்போ வாங்க இந்த வேப்பம்பூ துவையல் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு துவையலுக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூ வந்து நம்ம பறித்து எடுத்துக்க போகிறோங்க. பாருங்கள், வேப்பம்பூ வந்து எப்படி பூத்து குலுங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ பூ இருக்குது. ஸோ நம்ம துவையலுக்கு தேவையான வேப்பம்பூ வந்து நம்ம பறித்து எடுத்துக்கலாங்க ஃப்ரெஷ்ஷாக. பாருங்கள், நம்ம ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூ வந்து பறிச்சுட்டு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளோ பூவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துவையலுக்கு யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. நம்ம துவையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம வேப்பம் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ மீதி பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய வச்சுட்டு நம்ம வந்து ஃப்யூச்சருக்காக வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோங்க. ஏன்னா இதில் வந்து பொடி, ரசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து புளிக்குழம்புல கூட அந்த வேப்பம்பூ வச்சு வைக்கலாம். ஸோ அதனால் வந்து இந்த சீசன்லேயே நமக்கு எவ்வளோ கிடைக்குமோ நம்ம வந்து கலெக்ட் பண்ணி நம்ம காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம துவையலுக்கு தேவையான பூவை மட்டும் நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அந்த காம்பெலாம் விட்டுட்டு வெறும் பூவை மட்டும் நம்ம வந்துட்டு நம்ம ஆஞ்சி வந்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு பூவை மட்டும் பறித்து நமக்கு தேவையான பூவை வந்து நம்ம பறித்து எடுத்துக்க போகிறோங்க. பாருங்கள், பூவெல்லாம் வந்து ஆஞ்சி எடுத்தாச்சு. ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா துவையலுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கான பூ இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஸோ இதை தான் வந்துட்டு நம்ம துவையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு நம்ம துவையலுக்கு வந்து பயன்படுத்த போகிறோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஒரு ஆஃப் வதங்கல் வதங்கின உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இது கூட வந்துட்டு ஒரு வரமிளகாய் வந்து நான் காரத்துக்காக ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இது கூடவே ஒரு நாலு பல்லு பூண்டு வந்து நான் ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து நான் ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வேப்பம்பூவை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வேப்பம்பூவோட பச்சை வாசம்லாம் வந்து போகணும். ஸோ அதனால் அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருகாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
வேப்பம்பூ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துருங்க வேப்பம்பூ. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து ஆட் பண்ணுறேங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி தேங்காய் சில்லு வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு லைட்டாக வந்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கடைசியாக வந்து இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து நல்லா ஒரு துவையல் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்திங்கன்னா நம்மளோட சூப்பரான வேப்பம்பூ துவையல் வந்து ரெடி ஆகிடுங்க. இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க, இட்லி, தோசை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே வந்து ஹெல்த்தியும் கூட. நீங்களும் இந்த வேப்பம்பூ துவையல் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கேள்விகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.